ஆஸ்ட்ரோ ஜென் ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய பணிவான அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மனித வாழ்வை பொறுத்தவரை ஒரு போராட்டம் நிறைந்த ஒரு களமாகத்தான் சிலருக்கு அமைந்து விடுகின்றது. அந்த காலகட்டத்தில் மனிதன் தவித்து போகின்றான், திகைத்து போகின்றான், மனமுடிந்து போகின்றான். அப்பொழுது அவருடைய மனம் இறைவனை நாடுகின்றது, இறைவன் சார்ந்த ஜோதிடத்தையும் நோக்கி நகர்கின்றது. தவித்த வாய்க்கு தண்ணீர் கிடைப்பது போல, பசித்தவருக்கு ஒரு கவலம் உணவு கிடைப்பது போல ஒரு அருமையான நிகழ்வைத்தான் ஜோதிடம் நமக்கு தருகின்றது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது பலம் வாய்ந்த கிரகங்கள் என்று பலம் வீனமான கிரகம் என்றெல்லாம் இல்லை. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பெயர்ச்சி என்றாலே அது குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி தான். இந்த பயிற்சிகள் நீண்ட காலமாக தன்னுடைய நிலையை எடுத்துக்கொண்டாலும் கூட குறுகிய கால பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா களத்திரக்காரகன் என்று சொல்ல சுக்கிரனுடைய பயிற்சி தேவகுருவுக்கு இணையான பலம் மட்டுமல்ல அற்புதமான பலனை தரக்கூடியவர். மற்ற கிரகங்கள் தரக்கூடிய கெடுபலனை நற்பனாக மாற்றுகிற வல்லமையும் இவனுக்கு உண்டு. அந்த சுக்கிரன் பயிற்சி நான் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஜென் அஸ்ட்ரோல நான் சொல்லிட்டு வரேன். அது மட்டும் கிடையாது, ஒரு அற்புதம் என்று சொல்ல பார்த்தீங்கன்னா அதாவது அனைத்து லக்னங்களுக்கும் எல்லா லக்னங்களுக்குமே பார்த்தீங்கன்னா கேந்திரங்களில் உச்சம் பெறுகின்ற, அதாவது உச்சம் பெறுவதோடு பார்த்தீங்கன்னா ஆட்சி பெறுகின்ற அற்புதமான யோக பலனை கொண்டவனும் சுக்கிரன் தான். இது வந்து குருவுக்கு கூட கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சுக்கிரனுடைய பயிற்சி எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது சுக்கிரனை பொறுத்தவரை 26/11/2025 பார்த்தீங்கன்னா துலாமிலிருந்து விருச்சிகம் பயிற்சி ஆகின்றார். விருச்சிகளை பார்த்தீங்கன்னா ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் அங்கே இருக்கின்றார். அதாவது புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய பூமிகாரன் செவ்வாயும் அங்குதானே இருக்கின்றார். அவர் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம்தான் தனுசுக்கு மாறுகின்றார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா புதன் ஒரு அற்புதமான ஒரு மனிதன் வெற்றி பெறுகின்றான் வாழ்க்கையில், தொழிலில் அப்படின்னா அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அறிவோ திறமையோ மட்டுமல்ல, பூர்வ ஜென்ம புண்ணியம் மட்டுமல்ல, புதன் இருக்க வேண்டும். புதன் இருப்பவன் மட்டுமே கலைத்துறையில் மட்டுமல்ல வெற்றியை நோக்கி நகருவான். அவனை நோக்கி அலை அலையாக தொழில் ரீதியாக மனோ ரீதியாக அனைவரும் வருவதை பார்க்கின்றோம். அந்த வகையில் பார்க்கும்பொழுது 3 கிரகங்கள் இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு தான் போகிறார். அதே நேரத்தில் சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனியாக இருந்தவர் வக்ர நிலை நீங்கி பார்த்தீங்கன்னா கண்டக சனியாக மாறுகின்றார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி எவ்வாறு இருக்கும்? இரண்டே வரிகளை நான் சொல்லி முடித்து விடுகின்றேன். அதாவது அப்படி இப்படி என்றெல்லாம் ஆசை காட்டுவதை விட இப்படி இருந்தால் நலமாக இருக்கும் என்பதைத்தான் இப்போ நான் சிம்மராசிக்கு சொல்ல போகின்றேன். சிம்மத்தில் இருக்கக்கூடிய மகம், சிம்மத்தில் இருக்கக்கூடிய பூரம், சிம்மத்தில் இருக்கக்கூடிய உத்தரம் ஒன்றாம் பாதம், சிம்மராசி ஆன்மீக அன்பர்களே, ஒரு அருமையான சந்தர்ப்பங்க, அற்புதமான சந்தர்ப்பம் என்று சொல்கிறேன். சனி பகவானால் எந்த விதமான நற்பலனை பெற முடியாத ஒரு காரணம். குரு பகவானுடைய பார்வை என்று பார்த்தீங்கன்னா 5, அதாவது அவர் பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் இருந்து ஐந்தாம் பார்வை 1 2 3 4 ஐந்தாம் பார்வையாக அவர் பார்க்கின்றார். அதாவது அவருடைய பார்வையினுடைய பலம் 5 7 9. அப்படிப்பட்ட அவருடைய பலத்தினுடைய பார்வை பார்த்தீங்கன்னா திரும்பவும் அவர் பக்கரத்தில் இருக்கும்போது இந்த பார்வை, அவர் வக்ர நிவர்த்தியாகி திரும்பவும் மிதுனம் போகின்றார். அவர் மிதுனம் போகும்போது பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய பார்வையில் சில மாற்றங்கள் வரும். அதே நேரத்தில் குரு கொடுக்க முடியாததை களத்திரக்காரன் சுக்கிரன் தருவான். இந்த குரு பகவானுடைய இந்த பயிற்சி காலத்தில் நாம் எத்தனையோ நன்மைகளை பெற முடியாமலே போய்விட்டது. அதே நேரம் களத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய அசுரகுருவினுடைய காலத்தில் அற்புதமான பலனை பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். 4 வரி தாங்க. இந்த 4 வரி தான் இந்த சுக்கிரன் பயிற்சியில் சிம்மராசிக்கு மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்கிறது. வாங்கிய கடனை அடைக்கின்ற ஒரு அற்புதமான நிலை. கடன்பட்டான் நெஞ்சம்போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்று கடன் மட்டுமல்ல, கடன் என்பது நான் சொல்வது வாங்கிய கடன், பொருளாதார கடன் மட்டுமல்ல, 7 ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களுக்கான கடனை அடைக்கின்ற அற்புதமான ஒரு நிலையை இந்த காலகட்டத்தை தரப்போகிறார். ஏன்னா அவர் ஆத்மகாரகன் சூரியோடு இணைந்து இருப்பதனால எத்தனையோ சாபங்கள் இருக்கலாம், வேதனைகள் இருக்கலாம், துன்பங்கள் இருக்கலாம், அதனுடைய வாழ்க்கைக்கு ஒரு தடையாக கூட இருந்திருக்கலாம். அந்த தடைகளெல்லாம் நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு அருமையான ஒரு காலகட்டம். அதே நேரம் சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனையில் இருக்கிறாங்க. காரணம் என்னென்னா, அந்த விருச்சிக ராசியில் பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனையில் இருக்கின்ற ஒரு அருமையான ஒரு காலகட்டம் தான் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி. எனவே வெற்றி வாய்ப்புகள் தொழிலில், வாழ்க்கையில் போராட்டம் நிறைந்த ஒரு நிலையை சந்தித்தவங்களுக்கெல்லாம் தொழிலையும் சரி வாழ்க்கையிலையும் சரி வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக வருவதற்கு நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பெறுகின்ற ஒரு காலமாக இந்த சுக்கிரன் பயிற்சி சிம்ம ராசிக்கு அமைகின்றது. அது மட்டும் கிடையாது, சுய முயற்சி வலுவாக இருந்தால், நீங்கள் எடுக்கின்ற முயற்சி வலுவாக இருந்துவிட்டாலே போதும், வெற்றி எளிதில் கிட்டிவிடும். நான் சொல்வதை இன்னும் ஒரு முறை சொல்கிறேனே, சுய முயற்சி வலுவாக இருந்துவிட்டால் வெற்றி நிச்சயம். அந்த வகையில் பார்க்கும்போது அந்த சுய முயற்சியை தரக்கூடியவன் யாருன்னா செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் விருச்சிகத்திலிருந்து அடுத்த மாதம் 6ஆம் தேதி தனுசுக்கு போகிறாரு. இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் செவ்வாயும் உங்களுக்கு அற்புதமான ஒரு பலனை தரப்போகின்றார். பொன்னும் பொருளும் கிடைக்குமோ இல்லையோ, இருப்பதை தக்க வைத்துக் கொள்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரம் ராகு, யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகுவை பொறுத்த வரைக்கும் சில சங்கடங்களை தர இருப்பதனால மன ரீதியாக உடல் ரீதியாக தவறான மனிதனுடைய தொடர்பு இருந்து விடுமோ என்று தோன்றுகின்றது. அவ்வாறு இருந்தாலும் அதை தவிர்த்து விடுங்கள். மனதில் இருக்கக்கூடிய அந்தரங்க விஷயத்தை எல்லாத்தையும் பகிர்ந்துக்காதீங்க. நீண்ட தூர பயணங்கள் செய்யும்போது கவனமாக இருந்து விட்டாலே போதும். அருமையான ஒரு சந்தர்ப்பம் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி. குறிப்பாக சொல்லப்போனால் இந்த காலகட்டம் நான் முன்னாடியே சொன்னேன், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனியிலிருந்து கண்டக சனியாக வந்து விட்டது, பயப்பட வேண்டாம். காரணம், களத்திரக்காரனை சுக்கிரனை பொறுத்தவரை அந்த சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து காக்கின்ற ஒரு கேடயமாக ஒரு அரணாக இருப்பார். இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி நடக்குதுங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் அதை மாலை அணிந்து அந்த மகேசனினுடைய மகனை பார்க்க சபரிமலை செல்கின்ற ஒரு காலகட்டம். திருவண்ணாமலை தீபமும் இந்த காலகட்டத்தில் நடைபெறுகின்றது. அது மட்டுமல்லைங்க, இந்த காலகட்டத்தில் தான் நரசிம்மர் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விஷ்ணுவினுடைய சக்தி, அந்த நரசிம்மத்துடைய மூன்றாவது கண்ணை திறப்பதாக ஒரு நம்பிக்கை. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் வருகின்ற செவ்வாய் வெள்ளி அந்த ஆலயம் சென்று லட்சுமி நரசிம்மர் ஆலயமோ நரசிம்மர் ஆலயமோ பெருமாள் ஆலயமோ சென்று தாயார் சந்நிதியில் ஒரு தேங்காயை இரண்டாக உடைத்தில் அதில் இருக்கின்ற நீரை வெளியேற்றி அது முழுவதுமே நெய்யை நிரப்பி அந்த ஆலயம் முழுவதும் அது முழுவதும் நெய்யை நிரப்பி தீபமேற்றி வழிபடுவதனால சனி பகவானுடைய பாதிப்பு குறைவதோடு களத்திரக்காரன் சுக்கிரனால குடும்பத்தில் நிலவி வந்த கருத்து வேறுபாடுகள், பிரிவினைகள், ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாத தன்மையிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலமாகத்தான் அமையும்.